அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முட்டை கார ஆம்லெட் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இது சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். 2 பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். 2 பச்சை மிளகாய், ஒரு கிண்ணத்தில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். 4 முட்டை நல்லா கலக்கி எடுத்துக்கணும். கடாய் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கலந்து வச்ச வெங்காயத்தை அதில் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். அடுப்பை குறைச்சிட்டு கலக்கி வச்சுருக்க முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விடணும். அதிலே கலந்துக்கலாம். கலந்துட்டு அப்படி தோசை மாதிரி பரப்பி விட்டால் போதும். மிதமான தீயில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா புசு புசுன்னு பஞ்சு மாதிரி வரும். இப்போ ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட நல்லா சுவையாக காரசாரமாக இருக்கும்.
இது சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.